Agalyan, என்ன வந்தது புக் பிள்ளைக்கு? அம்மா என்ன ஆர்டர் பண்ணி எடுத்த நான்?
This book is ready.
ஓ, ரெடி புக். நான் அகலியனுக்கு அமேசானில் கொஞ்சம் புக்ஸுகள் ஆர்டர் பண்ணி எடுத்தேன் நான்.
Open, open, open. Rocky.
பார்ப்போம், ஓப்பன் பண்ணுங்க. வாவ், இங்கே அவர் கொஞ்சம் வளர்ந்துட்டாரு.
Book.
அப்போ அவருக்கு இதுகள் நான் நம்பர்ஸ் அதுகள் ஈஸியாகவே ஈஸி லேர்னிங் என்று சொல்லி அமேசானில் ஆர்டர் பண்ணி எடுத்தேன் நான்.
Thirty. Fish, fish.
வாவ், ஆக நாங்கள் ரைட் பண்ணுவோம். வாவ், இது ஒரு book, one book. Okay, lead பண்ணுங்க, லீட் பண்ணுங்க அம்மா. இது என்னன்னு பார்ப்போம். வாவ், இது என்ன இது? Colour chalk, I think colour pencil.
Pink.
Colour pencil, colour pencil. Chocolate சாப்பிட்டு வாயெல்லாம் பாருங்க.
Look, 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 Connie. Wow.
ஆ சரி சரி, பாருங்க பாருங்க.
Rocky, Crocky.
நீங்க ஏன் ஓப்பன் பண்ணு? அம்மா அம்மா வடிவா ஓப்பன் பண்ணுறேன் பிள்ளை கேக்கு. பாருங்க பாருங்க. இதை வைக்குங்க முதல்ல. அதுல என்ன இருக்குன்னு பாப்போம். அந்த அந்த அதுல அந்த அந்த இங்க இதுலயும் பாப்போம் ஃபர்ஸ்டா.
Hey.
இந்த இந்த பாசலையும் பாப்போம் ஃபர்ஸ்டா. நாங்கள் என்ன இருக்குன்னு. அதான்.
Side, side, side.
ஆ Wow, இதுலயும் என்ன இருக்கு?
Book, book, book.
The books, yeah, mommy order books.
Yeah. Truck,
Wow, yeah, chalk colors. And இங்க பாருங்க, வெஹிக்கிள் பிள்ளை கலர் பண்றது. வெஹிக்கிள் அம்மா vehicles colour colour புக்கோ ட்ரக் எல்லாம் பிள்ளைக்கு கலர் பண்றது.
truck, truck, truck. No, no. Oh no.
wow, இங்க பாருங்க ஹெலிகாப்டர் எல்லாம் கலர் colour.
Big, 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 big.
பண்ணுவோம் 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 நாங்கள். அம்மா சொல்லித்தரேன் பிள்ளைக்கு.
Big, open.
ஓ ஓ மம்மி மம்மி சொல்லித்தரேன். அடுத்தது என்னன்னு பாப்போம். இங்க இந்த புக்கை பாப்போம். இந்த புக்கும் சேம் புக்கா? ஆ, இது big letters A B C D line colour பண்ற எழுதுறது.
Open, open, big, open, open.
O ஆமா பண்றேன். இதையும் பார்த்துட்டு Wow, இது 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 என்னது இது?
Open, open. Big, big.
Shops and colours and paint.
No, big, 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 big.
Wow, இந்த புக்கு பாப்போமா? அதை பாப்போம் என்னென்ன இருக்குண்டு. Wow,
Big, no. Stick, sticking. Oh.
எல்லாம் இன்றைக்கு அமேசான்லேருந்து வந்தது.
Uh, big.
ஏ அவருக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நீ அவர் ஸ்கூல் செப்டம்பர்ல இருந்து நர்சரிக்கு போகிறார்.
B, E.
அதுதான் இதெல்லாம் ஆர்டர் பண்ணி எடுத்தேன் நான்.
A big, open, open, B, big.
ஓ மம் Mummy செய்தாரம் பிள்ளைக்கு தான் கலர் அடிப்பேன். கலர் எல்லாம் எழுதுறது. I am capital ஜேன்னா அது எழுதுறது. ஜேஏக்கு ஜே, அதுக்கு தான் கலர் அடிக்கிறாராம். ஓகே, பென்சில் பிடிச்சி பழகட்டும், கலர் அடித்து பழகட்டும் முதல் ஃபர்ஸ்டா இதெல்லாம் செய்யட்டும்.
Mm, should I be?
It's okay, it's okay, நீங்கள் அடியுங்க, it's okay.
Mm.
P.
Ah small A one here. Ah இங்காலி உண்டு, இங்காலி ஒரு கீறு.
B A.
Okay, big A இங்காலி உண்டு. இப்படி இங்கால இங்காலி இந்த இந்த சைட் ஒன் this side. ஆ இப்போ சென்டரில் கோடு. Wow.
Mama, mama.
ஏ மாமா, ஓ மாமா பார்க்குறாரு.
Mama.
நீங்க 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 செய்யுங்க. இன்னொரு ஏ எக்கேன் எக்கேன் அம்மாக்கு எக்கேன் செய்யுங்க.
Bye bye.
ஏ மாமா பார்க்கட்டும், நீங்கள் எக்கேன் செய்யுங்க.
Bye. Bye.
இதுல இருங்க. ஆ இந்தாங்க சோக்கு, இந்தாங்க அம்மாக்கு. ஏ எங்க இருக்கு? ஜாயின் பண்ணுங்க. ஏ எங்க இருக்குண்டு? ஆ ஏ எங்க இருக்கு? ஃபைன் பண்ணுங்க ஏ.
Bye.
ஏ பி எங்க இருக்கு? ஃபைன் பண்ணுங்க பி. ஆ ஆ C எங்க இருக்கு?
Back, back.
ஃபைன் பண்ணுங்க.
Back, back.
ஆ அங்க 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 வடிவா ஜாயின் பண்ண இல்ல. ஜாயின் பண்ணுங்க. வடி வடிவா ஜாயின் பண்ணுங்க. ஃபைன் பண்ணிட்டீங்க, ஜாயின் பண்ண இல்ல. ம் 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 வாவ். டி எங்க இருக்கு?
Me back, back.
D D எங்க இருக்கு? டி.
<laughs>
<laughs> வாவ். இ எங்க இருக்கு?
E. Fast, fast.
Oh good boy, very very good boy. Okay Agalyan என்ன சொல்றீங்க? ஜாயின் பண்ணுங்க அம்மாவுக்கு.
Run, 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 run.
ஆ இந்தாங்க இந்தாங்க சோக்கு இந்தாங்க.
Run, run, run.
okay எஃப்ஓ என்ன? ஃபிஷ். ஃபிஷ் எங்க? இங்க இங்க ஏ ஃபோர் என்ன? A four apple. Apple எங்க இருக்கு?
Back, back.
Good boy. Ah B four என்ன? பி ஃபோர் என்ன? செகண்ட் ஒன் பி ஃபோர் சொல்லுங்க. போல். போல் எங்க இருக்கு? ஆ சி ஃபோர் என்ன? சொல்லுங்க. C four
Twenty.
Cat. D four D four D four D D இங்க இருக்கு. டி டி ஃபோர் என்ன? அம்மா டி ஃபோர் டக்கி ஹீரை இல்ல. ஓகே வெயிட் பண்ணுங்க.
D ducky, D ducky, duck.
ம் இந்தா டி ஃபோர் என்ன? டக்கி. எங்க இருக்கு டக்கி? இ ஃபோர் என்ன? இ ஃபோர் இ இ அது டி டக்கி ஹீரியாச்சு.
D, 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 D.
இ இ ஃபோர் என்ன? இங்க இருக்கு எக் மேல. அது எக் பா ஓவல் மாய் கிடக்கு அம்மாக்கு. ஓ எக். எஃப் ஃபோர் என்ன? இங்க இருக்கு fish. Wow. F F F four. Wow. சொல்லுங்க ஏ ஃபோர் சொல்லுங்க. A four Apple சொல்லுங்க நீங்கள் வாயை திறந்து.
A, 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 back, back.
ஏ ஃபோர் என்ன?
A, apple.
B
B, B, bird.
போ. C
C, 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 catty. G, a duck.
D, D, E, F, A.
ம் ஆ இங்கே இங்கே ஆ
Quick, quick.
F F என்ன? இங்கே எஃப் சொல்லி முடிக்கல.
F.
F என்ன?
No, no, it's
F என்னது? ஓகே, அம்மா அழிக்கிறேன், நீங்க சொல்லுங்க. எஃப் என்னன்னு சொல்லி போட்டு இங்கே சொல்.
Thirty, thirty, Heidi, Heidi.
Okay, ஹைன் பண்ணுங்க நீங்க. ஓகே, it's okay. F என்னது?
No, Acre, acre.
F சொல்லுங்க ஃபர்ஸ்டா. It's okay. F சொல்லுங்க.
This is not nothing, nothing.
Do it here. Do it here.
Ah hey ah
Vadivel.
Vadivel ஒரு படத்துல பாய விரிச்சிட்டு அது சுருளுது, ரெண்டு ரெண்டு சுருளுது பாருங்க. ஆ good idea. Oh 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 ஐயோ you brilliant boy ஐயா. பாத்தீங்களா பிள்ளைங்க ஐடியா பார்த்தீங்க என் உள்ள அது சுருள பெரிய பெரிய சுருண்டது இது எடுத்து வைபடுது.
Good job.
குட் ஜாப் ஐயா.
Daddy!
என்ன
Sorry. Sorry, Aryan. Sorry, Aryan.
Stop!
Sorry.
Stop daddy.
Sorry, Aryan.
Oh, that! Tortita!
Vadivel joke தானே இது. ஆனா மூளையா அது அந்த அந்த முன்னுக்கு வச்சா சுருளாதன்னு வெளிப்படுது.
தெரியல உனக்கு.
வீடை பாருங்க, ரெண்டு துண்டு. ஆ தெரியுது தானே செய்யணும் என்று.
A torch. Uh.
மூன்று வயசுல எங்களுக்கு இப்படி ஒரு ஐடியா வருமோ? நாங்க நினைச்சிட்டு போவோம், இப்படி சுருள் இப்படி சுருண்டு போக இது வச்சா சுருளாதண்டு. நம்முடைய அப்பா எடுக்கிறார் அதை.
Go away! Go away!
கோவே கோவே
Daddy.
Sorry.
Yeah, yeah, yeah.
Daddy naughty.
I said, I said sorry.